இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை எடுத்துக்கிட்டு நல்லா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு அதில் உள்ள கொட்டையாக எடுத்து தனியாக போட்டணும். அது மட்டும் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நல்லா கட் பண்ணிக்கிட்டு கொட்டையாக எடுத்து வந்து தனியாக போட்டுட்டேன். அடுத்தது இஞ்சி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி எடுத்துக்கிட்டு இஞ்சியையும் கட் பண்ணேன். நல்லா கச்சக் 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 கச்சக்குன்னு கட் பண்ணி விட்டுட்டு இஞ்சி நெல்லிக்காய் ரெண்டையும் போட்டு மிக்சியில் நான் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். சர் கர் புர் டர்ன்னு அது மட்டும் நல்லா அரைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அது அரைஞ்சி முடித்தோடனே திரும்பி இது கொஞ்சம் இது இருந்துச்சு, டவல் இருந்துச்சு. ஏன்னா நெல்லிக்காய் ஜா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ எவ்வளோ அரைச்சாலும் அப்படி தான் இருக்கும். அதை நம்ம புழிஞ்சி அதான் அதுலேருந்து வந்து சாறு வரும். அதில் அதை சாப்பிட்டா நமக்கு ஹெல்த்து. ஸோ அதுக்காக அதை போட்டு நல்லா புழிஞ்சேன். நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடித்தேன். நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.